வாங்க தொழிலாளி வாங்க, நம்பர் ஒன். ஆ சொல்லுப்பா, நீ தான் நம்பர் ஒன் தொழிலாளியா? எத்தனை வருஷம் என்கிட்ட வேலை செஞ்சுட்டு இருக்கிற? ஏழு வருஷம். ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப நன்றி. ஆ சொல்லு.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உழைப்பாளர் தினத்துக்கு எனக்கு என்ன சார் சொல்கிறீங்க?
உழைப்பாளர் தினத்துக்கு உனக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீ ஒரு உழைப்பாளியாக இருக்கணும். நீ நல்ல ஒரு உழைப்பாளி தான், நான் சொல்கிறேன். அது வந்து நானே சொல்கிறேன் உனக்கு, because I know it. ஆனால் வந்து தொழிலாளர்கள் தினம், நீ தொழிலாளியாக இருப்ப, நீ இந்த ஒரு காட்டுறம் பக்கமா?
Thank you sir. ஆமாம் சார், காட்டுறேன்.
காட்டுறம்பாக்கம் கிராமம் இல்லை, நான் ஒரு தாத்தா சொன்னேன்ல, அந்த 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 ஊர் கிராமம் தானே.
ஆமாம் sir.
உழைப்பாளர் தினம் நான் என்ன சொல்லுவேன்னா, நல்லா கடுமையாக உழை, அதே மாதிரி புத்திசாலியாக உழைக்கணும், புத்திசாலியாகவும் இருக்கணும், மண்டையும் யூஸ் பண்ணணும், கையில் இருக்கிற பலத்தையும் யூஸ் பண்ணணும். அவ்வளோதான். இதான் என்னுடைய கான்செப்ட், இதான் என்னுடைய அறிவுரை.
Sir, okay sir.
ஓகேவா? ம்
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
வணக்கம் சார்.
வணக்கம். இப்போ உழைப்பாளர் தினத்தில் வந்து நான் என்ன உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து உழைக்கிறீங்களா? உண்மையாக உழைக்கிறீங்களா?
Yes sir. Yes sir.
உங்கள் ஹஸ்பண்ட் நல்லா உழைக்கிறாரா?
Yes yes sir.
இல்லை. சரி பரவாயில்ல விடுங்க, அதில் நம்ம பர்சனலாக போக தேவையில்லை. உழைப்பாளிகளை கண்டால் உங்களுக்கு பிடிக்குமா?
பிடிக்கும் சார்.
பிடிக்கும். நீங்கள் வந்து காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க?
ஆறு மணிக்கு சார்.
வெரி குட், கை தட்டணும். ஆறு மணிக்கு எந்திரிங்க, ஏழு மணிக்கு எந்திரிக்கிறாங்க. எத்தனை மணிக்கு நீங்கள் படுக்கிறீங்க?
ஆ ஒம்போதரை பத்தாயிடும் சார்.
ஒம்பது மணி பத்து கரெக்டாக எழுந்துச்சி கரெக்டாக படுத்துட்டீங்க. வீட்டில் எத்தனை குழந்தைகள் இருக்கிறாங்க?
ரெண்டு பேர்.
ரெண்டு குழந்தைங்களை நீங்கள் வந்து படிக்க வச்சுருக்கீங்க. என்ன வயசு ரெண்டு பேருக்கும்?
பதினாறு. தம்பி.
பதினாறு வயசு வரைக்கும் படிக்க வச்சிருக்கு, வளர்க்க பல வளர்த்துருக்காங்க, ஆளாக்கியிருக்காங்கன்னா பெரிய விஷயம்ப்பா. இதான் உழைப்பு, கை தட்டணும். இதான் உழைப்பு. ஒரு அப்போ நீங்கள் உழைப்பாளி தான், கன்ஃபார்ம்.
Yes sir. Yes sir.
Okay, நீங்கள் போயிட்டு வரலாம். Happy happy labours day.
Thank you sir.
அடுத்த உழைப்பாளி யார்? சரி, இப்போ நீங்கள் உழைப்பாளியா? எப்படி உழைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க?
Five twenty.
Very good, கை தட்டுப்பா. அஞ்சு இருபது. அப்புறம் அவங்க ஆறுன்னா நீங்கள் அஞ்சு இருபதுன்னு சொல்கிறேன் நினைக்கிறேன். இல்லை இல்லை, உண்மையாகவே உண்மையாகவே நைட் எத்தனை மணிக்கு படுக்கிறீங்க?
இல்லை சார், ரெகுலராக ரெகுலர். Night eleven thirty.
Eleven thirty. அப்போ twelve thirty, one thirty, two thirty, three thirty, four thirty, five thirty. காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்க?
Yes, five thirty, five twenty, அதான் சிக்ஸ் ஹவர் தூங்குவோம் ஐயா.
very சிக்ஸ் ஹவர்ஸ் தூங்குறீங்க. அது தப்பு. ஓகே, ஏன்னா உங்கள் ஏஜுக்கு வந்து நீங்கள் எயிட் ஹவர்ஸ் தூங்கணும்.
ஓகே
ரொம்ப ஓவராக உழைக்க வேண்டாம். ஏன்னா ஓவராக உழைச்சிங்கன்னா என்ன ஆகும்னா பாடி வந்து கெட்டு போயிடும். அதனால் தப்பு இல்லை, பழகிட்டீங்கன்னா அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள்.
ஓகே ஓகே
இருந்தாலும் டே டைமில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க முயற்சி பண்ணுங்கள்.
ஓகே, சரி,
ஓகே, அப்போ தான் வந்து நான் இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும், உடம்பு வந்து தாங்கும். நம்ம வந்து நான் சொல்கிறது மெடிக்கலாக சொல்கிறேன்ப்பா.
கண்டிப்பாக.
எட்டு மணி நேரம் நீங்கள் தூங்கணுங்கிறது மெடிக்கல், ஆறு மணி நேரம் கொஞ்சம் கம்மி. ஆனால் டே டைமில் நீங்கள் ஒரு டே ஒரு டைமில் ஒரு கொஞ்சம் ரிலாக்ஸாக நீங்கள் ஒர்க் பண்ணலாம்.
ஓகே
ஒரு ஒரு ஒன் ஹவர் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அப்போ வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் லைஃபு.
ஓகே
உழைப்பு வந்து நம்ம கொடுக்கலாம், ஆனால் வந்து ரொம்பவும் கொடுத்துடக்கூடாது.
ஓகே,
மற்றபடி உங்களுக்கு உடல் நல்லா எல்லாம் நல்லா இருக்குல்ல, ஸ்ட்ராங்காக இருக்குது, பார்த்தாவே தெரியுது.
நல்லா நல்லா இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது சார்.
கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் உழைப்பை தொடர்ந்து செய்யுங்க, உத்தமமாக செய்யுங்க, உற்சாகமாக செய்யுங்க, கேர்ஃபுல்லாக செய்யுங்க, ரெஸ்பான்சிபிளாக செய்யுங்க.
கண்டிப்பாக ஐயா. Thank you, thank you ஐயா.
ஓகே, Happy labours day.
கண்டிப்பாக ஐயா. Thank you ஐயா.
போயிட்டாங்க.
Thank you.
வாங்க பிரகாஷ், எத்தனை மணி காலையில் எழுந்திரிக்கிறீங்க?
எட்டரை மணி ஒம்பது மணிக்கு எழுந்திரிப்பேன்.
ஒம்பது எட்டரை மணிக்கு ஒம்பது மணி எழுந்திரிச்சிருவேன். எத்தனை மணி காலை ஆஃபீஸ் உங்களுக்கு? பத்து மணிக்கா? அப்போ கரெக்டாக இருக்கும். சரி, நைட் எத்தனை மணிக்கு தூங்குறீங்க?
Eleven thirty
சரக்கு அடிக்கும் போது லேட் ஆகும் இல்லை? சரக்கு அடிக்க மாட்டீங்களா? சொல்லுங்கள் பாருங்கள். தண்ணி அடிப்பீங்களா அடிக்க மாட்டீங்களா?
இல்லை sir,
அடிக்க மாட்டீங்க. வேறு சினிமா பார்க்குற பழக்கம் உண்டா? நெட்ஃப்ளிக்ஸ் பார்க்குற பழக்கம் உண்டா? அப்போ ஃபோன்லாம் நோண்டி முடிச்சு படுக்கிறது எவ்வளோ நேரம் ஆகும்?
eleven thirty twelve o'clock ஆகிடும் சார்.
டுவெல் ஓ கிளாக் ஆகிடும். கரெக்ட். அப்போ டுவெல் டு நைன்னா எயிட் ஹவர்ஸ் மேலே தான் தூங்குறீங்க, அதனால் தப்பு கிடையாது. நீங்கள் வந்து சோம்பேறி கேட்டகரியில் தான் வரீங்க. இருந்தாலும் உங்களுக்கு வந்து நான் என்ன என்ன சொல்கிறேன்னா, காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி, ஓகே, சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, ஒரு ஒன் ஹவர் தூங்கிடுங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் தூக்க மாத்திரை போட்டு படுத்துருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, நைட்டு கட்டாயம் ஒரு ஒம்பது மணிக்கு மேலே ஒரு சின்ன கட்டிங். ஓகே, இதை நீங்கள் கரெக்டாக தினந்தோறும் ஒரு ஒரு வாரம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் என்ன நடவடிக்கைங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னை வந்து மறுபடியும் பாருங்கள். ஏன்னா மூணு செஷனாக மினிமம் என்னை வந்து அட்டன் பண்ணணும். ஓகே, அது ஒவ்வொரு செஷன்லையும் என்னுடைய செஷன் ஃபீஸ் ரொம்பலாம் அதிகம்லாம் கிடையாது, just four thousand five ninety. Okay, இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் என்னுடைய அக்கௌண்ட்லாம் போடாதாலாம்ப்பா, ஏன்னா நீங்கள் கொஞ்சம் சோம்பலாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சோம்பல் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஜிபே பண்ணிடுங்க எனக்கு. ஓகே, எனக்கு ஜிபே இருக்குது, நோ பே இருக்குது, விபே இருக்குது, யூபே இருக்குது, மொத்த பே கொண்டு ஒன்று இருக்குது. ஓகே, இதெல்லாம் நீங்கள் சலுகைகளை பயன்படுத்தி பண்ணலாம். அதனால் அப்படி பண்ணிங்கன்னா ஒரு மூணு வாரத்தில் மூணு வாரத்தில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பணக்காரன் ஆகிடுவேன். சரி, மூணு வாரத்தில் உங்களுடைய சோம்பலிருந்து விடுதலை விடுதலை பெற்று நீங்கள் வந்து நெக்ஸ்ட் லெவல் சோம்பலுக்கு நீங்கள் போகலாம். ஐயோ தப்பு, மறுபடியும் தப்பாக சொன்னேன். நீங்கள் நெக்ஸ்ட் லெவல் உற்சாகத்துக்கு வந்து வாழ்க்கையில் வளமடையலாம். ஆனால் நீங்கள் உங்கள் பேர் உங்கள் பேர் என்ன சொன்ன தம்பி?
Prakash.
பிரகாஷ்ங்கனால நீங்கள் பிரகாசமாக இருப்பீங்க அப்படிங்கிறது வந்து உங்கள் பேர்லேயே இருக்குது. என் பேரும் பிரகாஷ் தான். அதில் கட்டாயம் நான் சொன்ன இந்த எல்லா நடவடிக்கைகளையும் இதோட மறந்துடு, புரியுதா? நீங்கள் வந்து உற்சாகமான ஆள், சீரியஸாக சொல்கிறப்போ கரெக்டாக இருக்கிறீங்க. ஒம்பது மணி நேரம் தூங்குறதுலாம் பிரச்சனை இல்லை. நல்ல உழைப்பாளி, நல்ல ரெஸ்பான்சிபிளான உழைப்பாளி. நீ எனக்கு தெரியும், என்கிட்ட தானே வேலை பண்ணுறேன். நான் சொல்கிறேன் நேர்களை, இவர் என்கிட்ட தான் வேலை பண்ணுறாரு. நல்ல ரெஸ்பான்சிபிள் உழைப்பாளி, உண்மையான உழைப்பாளி. அதாவது கல்லால் கை வைக்க மாட்டார். கல்லா மேனேஜர் இவர், கல்லால் கை வைக்க மாட்டார். ஆகையில நான் உனக்கு மனமாற உனக்கு வந்து என்னுடைய உழைப்பாளர் தினத்தை உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை உனக்கு நான் தெரிவிக்கிறேன்.
Thank you sir.
போயிட்டு வா, ஆல் the best. அடுத்த உழைப்பாளி ஓடி வருகிறார் வீரா. ஆ வாங்க வீரா, எப்படி இருக்கீங்க? எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க?
வணக்கம் சார்.
ஆ ஆறு மணிக்கு எந்திரி.
சார் சிக்ஸ் ஓ கிளாக் அந்த மாதிரி எழுந்திரிப்பேன் சார்.
இன்னும் உண்மையாக சொல்லணும், எல்லாருக்கும் முன்னாடி இப்போ இப்போ வெக்கமாக தான் இருக்கும்.
இப்போ ரீசெண்டாக வந்து ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி எழுந்திரிப்பேன்.
வாவ், ஃபைவ் உண்மையாப்பா? எனக்கே தெரியாது உண்மையாக. என்கிட்ட வேலை செய்கிற நிறைய பேர் எத்தனை மணிக்கு நீ எந்திரிக்கிறேன்னு கேட்டதே கிடையாது. ஏன்னா என் ஆஃபீஸ்க்கு எத்தனை மணிக்கு வந்தால் போதும், இத்தனை மணிக்குன்னு கரெக்டாக வந்துட்டா போதும். அவன் எத்தனை மணிக்கு எழுந்தா எனக்கு என்ன வந்துச்சு, கரெக்டாக இல்லையா? ஆனால் முதல் முறையாக கேட்குறேன், கரெக்டாக? இப்போ காலையில் ஆறு மணிக்கு நைட் எத்தனை மணிக்கு படுக்கிறீங்க?
ஆமாம், நைட்டு ஒரு லெவன் ஓ கிளாக் அந்த மாதிரி ஆகும் சார்.
பரவாயில்ல. அப்போ eleven twelve one two three four five six six தேர்ட்டிக்கு எழுந்திரிங்களா?
ஆ சிக்ஸ் ஓ கிளாக் பிஃபோர் இப்போ ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி சார்.
அப்போ கரெக்டாக தூங்குறீங்க. ஓகே, எத்தனை மணிக்கு படுக்கிறீங்க? எத்தனை மினிமம் ஒரு ஏழு எட்டு மணி நேரம் தூங்குறீங்க. அதனால் ஓகே, கடவுள் நல்லா உங்களை வளர்ச்சி நல்லா வேலை செய்கிறீங்க, எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களை பற்றி சொல்லணும்னா உழைப்பாளி, நல்ல உழைப்பாளி. எல்லாமே நம்ம எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஹோம் தியேட்டர் நாங்கள் பண்ணோம். அதுக்கும் அதுக்கும் ஹோம் தியேட்டருக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு அறிவும் கிடையாது. ஆனால் எல்லாத்துலேயும் கூட இருந்து நல்லா ஹெல்ப் பண்ணார். ஆகல ஓகே, உங்களுக்கு ஒரு ஓகே கொடுக்குறேன். சோம்பேறி கிடையாது, நீங்கள் எல்லோரும் கைத்தட்டலாம், சோம்பேறி கிடையாது அப்படின்னு. ஏன் சார் சோம்பேறி கிடையாதுன்னு சொல்லுது, நல்லா உற்சாகமான ஆளுன்னு சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்கிறேன் சார். உற்சாகமான ஆள், கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Happy labours day.
Thank you sir.
ஆமாம், சீக்கிரம் எழுந்திரிங்க, சீக்கிரம் படுங்க. அதே நேரத்தில் இன்னும் உற்சாகமாக வேலை செய்யுங்க, இன்னும் நல்ல பேர் எடுங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்,
ஓகே, அடுத்த உழைப்பாளர் தினத்துக்கு இன்னும் உங்களோட கிராஃப் மேலே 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 அடி மேலே போகணும், அடி அடி மேலே மேலே போகணும்.
கண்டிப்பாக சார், நிச்சயமாக சார்.
Okay, next. Okay, அடுத்தபடியாக நம்ம மத்தியில் வந்து நிவேதா அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனை மணிக்கு வந்திருக்கிறேன்? உண்மை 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 உண்மை. ஃபைவ் தேர்ட்டிக்கே எழுந்திருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய பொய், எவ்வளோ மறுபடியும் அதை பாரு, எந்த அளவுக்கு அது பொய்னா உன் மைக்லேயே அது கேட்கல இல்லையா?
ப்ராமிஸாக ஃபைவ் தேர்ட்டிக்கு ஏற்றிருக்கேன் சார்.
மைக்கே ஆன் பண்ணல. காலையில் எத்தனை மணிக்கு வந்திருக்கேன்?
நிஜமா ஃபைவ் தேர்ட்டிக்கு சார்.
மறுபடியும் கேட்குறேன், மறுபடியும் கேட்குறேன். நான் சொல்வதெல்லாம் உண்மை சொல்லு, உண்மை தவிர வேறு எதுவும் இல்லை.
நான் சொல்வதெல்லாம் உண்மை, வேற எதுவும் இல்லை.
அப்படி நான் போய் சொன்னா ரத்தம் வாந்தி கைக்கு செத்து போயிடுவேன்.
நான்
தமா தமா சும்மா தமா சொன்னேன். ஏம்மா நல்லா இருக்கேம்மா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
Happy labours day. Ah சொல்லுமா, நான் உனக்கு கேள்வி கேட்கணும், நீ என்கிட்ட கேள்வி கேட்க போகிற என்ன?
Thank you sir, same to you sir. Sir ஆமாம் சார், லேபர்ஸ் டேக்காக ஒரு டெடிகேட் பண்ணி ஒரு சாங்.
ஆ டக்குன்னு போட்டா, கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி வாழி இல்லாத நாடுதான் இங்கு இல்லையா அடவோயா, உழைப்பாளி இல்லாத நாடுதான் இங்கு இல்லையா அடிவோயா. உழைக்கும் கைகளே உருவாக்கும் கைகளே, உலகை புதுமுறையில் உண்டாக்கும் கைகளே, உண்டாக்கும் கைகளே, உண்டாக்கும் கைகளே. ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும், அன்பை நாளும் வளர்க்கணும். என்ன அருமையான பாட்டலமா இதெல்லாம். அந்த காலத்தில் டிஎம்எஸ் பண்ண நம்முடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய காலத்தில் வந்த பாடல்கள் மறக்க முடியாது. லேட்டஸ்ட்டாக ஒரு போனோம்னா, எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே, நீ நதி போல ஓடிக்கொண்டிரு, எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உந்தன் உள்ளத்தில் ஊர் வைக்குமே. ஓ தோழா முன்னால் வாடா, உன்னால் முடியும், உன்னால் முடியும் தோழா, உன்னால் வாடா, உன்னால் முடியும். அழகிய தமிழ் மகன் நீதானே, நீதானே. சரிம்மா, எத்தனை மணிக்கு எந்திரிக்கிற? லெவன் தேர்ட்டிக்குள்ளே நைட் படுத்துருவேன். ஃபைவ் தேர்ட்டி இருக்கிறப்போ twelve thirty, one thirty, three two thirty, three thirty, four thirty, five thirty, six hours. தப்பு, எயிட் ஹவர்ஸ் தூங்கணும். நல்லா புரிஞ்சுக்கல. ஓகே, நிறைய பேர் இப்படி தப்பு பண்ணுறீங்க. ரொம்ப நாள் உழைக்கலாம்னு சில பேர் சீக்கிரம் எழுந்திரிச்சிடும், அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுனே தெரியாது. நிறைய வேலை இருக்கிறவன் சீக்கிரம் எந்திரிக்கிறாமா, ஓகேவா? நிறைய வேலை இருக்கிறதுனால அவன் கம்மியாக தூங்குறான். நீ வேலையே இல்லாமல் எதுக்கிட்ட சீக்கிரம் சின்ன அதுக்கப்புறம் படுத்து தூங்குறதுக்கா, அல்ல மற்றவங்களை தூங்க வைக்கிறதுக்கா அப்படி சொல்கிற மாதிரி இல்லை. நான் சும்மா தம்பா சொன்னேன், உங்களுக்கு ஒரு நிறைய வேலை இருக்கலாம், நான் வந்து பொதுவாக சொல்லுகிறேன். ஓகே, ஆமாம், நீங்கள் வந்து இப்போ காலையிலேருந்து ஜிம்னேஷன் போகிறீங்கன்னு நினைக்கிறேன், ப்ரேயர் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன், வீட்டு சாப்பாடு சமையலாம் நீங்கள் தான் சமைக்காமல் நீங்கள் தான் சாப்பிட்றீங்க. இப்படி பல வேலைகள், வீட்டு வேலைகள், we are doing the housely show. Okay, but அப்போ நீங்கள் வந்து உழைப்பாளி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எல்லாரும் கரங்களை தட்டுவோம். உழைப்பாளி வந்து விட்டார். உழைப்பாளி சரியான நேரத்துக்கு கரண்ட் நேரத்தை உற்சாகம். ஏன்னா ஏன் நான் உழைப்பு காலையில் சீக்கிரம் எந்திரிக்கிறதுனால சொல்லலை, அவங்க கொடுக்குற வேலையை ஒழுங்காக செய்வாங்க. ரெஸ்பான்சிபிளான ஒரு citizen of my company and carefulness சுத்தமாக கிடையாது அப்படின்னு சொல்ல முடியாது. She is very very careful. ஆகையால் நீங்கள் வந்து உழைப்பாளி. Happy labours day. போயிட்டாமா? உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள்.